ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது சுவாதி. சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திரங்களுக்கான திருமண கொடுப்பனை எப்படி இருக்கும், அவங்களுக்கு வரக்கூடிய வரன், அதாவது கணவி மனைவியுடைய ஜாதகமானது எவ்வாறு அமைந்திருக்கும் அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இப்போ அஸ்வினி, அனுஷம், ஆயில்யம், பூரட்டாதி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. ஸோ இந்த ஏழு நட்சத்திரங்கள் நேரடியாகவோ, அதாவது ராசி நட்சத்திரங்களாக அமைய வாய்ப்பு இருக்கிறது, அல்லது லக்ன புள்ளியினுடைய நட்சத்திரங்களாக அமைய வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி லக்னத்தில், அதாவது லக்னத்தில் கேது இருக்கலாம், மீன லக்னமாக இருக்கலாம், கன்னி லக்னமாக இருக்கலாம், துலாம் லக்னமாக இருக்கலாம். அப்போ லக்னத்தில் கேது சொன்னோம். இங்கே லக்னத்தில் வந்து அடுத்ததாக சுக்கிரன், லக்னத்தில் ராகு. இப்போது லக்னாதிபதியோட கேது சேர்ந்திருப்பார். அதே மாதிரி லக்னாதிபதியோட சுக்கிரன் சேர்ந்திருப்பார், லக்னாதிபதியோட ராகு சேர்ந்திருப்பார். இந்த மாதிரி சுக்கிரன் லக்னாதிபதியோட சேர்ந்திருக்கிறதும் ராகு லக்னாதிபதியோட சேர்ந்திருக்கிறதும் சேர்க்கையில் சொல்லும். பாவ தொடர்புகளில் சொல்லும்போது ஒன்று பன்னிரெண்டாம் பாவ தொடர்பும், ஒன்று ஆறு தொடர்பு, ஒன்று ஏழு, ஒன்று ஆறு ஏழு பாவ தொடர்புகளை பெற்றிருக்கும். இவ்வாறு அமையக்கூடிய ஜாதக அமைப்பு கணவன் வரக்கூடிய வரனான கணவன் மனைவியுடைய ஜாதகம் இவ்வாறு அமையும் என்பது அறுதியிட்டு கூறலாம். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.